தோல்வியை ஒத்துக்கொள்ள ஒரு பொழுதும் தயங்காதே. ஏனென்றால் தோல்வியிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இதுவரையிலும் சங்கடங்களை மட்டுமே அனுபவித்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் இரட்டிப்பு நற்செய்தி இன்று உன்னை தேடி வருகின்றது. ஒரு முறை உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டுவிட்டாயானால் அதை நிச்சயமாக நிஜம் என்று நீ நம்புவாய். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கு கொடுத்தது எல்லாம் வேதனைகள் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. யாரோடு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன விஷயத்தை கொடுக்கிறது என்பதனையும், யார் உன்னோடு இருந்து உன் சந்தோஷத்தை கண்டு சந்தோஷப்படுகிறார்கள் என்பதனையும் சற்று உற்று நோக்கி கவனித்து பார். என் குழந்தையே, யாரையும் நம்ப முடியவில்லை. யார் இந்த வாழ்க்கையில் என்ன செய்வார்கள் என்று எப்பொழுதுமே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி நீ மனம் குழப்பமடைந்து நிற்கிறாயல்லவா? உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. யார் என்ன நினைக்கிறார்கள், யார் என்னவாக மாறுகிறார்கள், யார் எப்பேற்பட்ட எண்ணங்களோடு நம்மை சுற்றி சுற்றி வருகிறார்கள் என்பதனை பற்றிய கவலைகள் எல்லாம் உனக்கு தேவையில்லை. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்றால் இனிமேல் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக உன்னை தயார்படுத்திக் கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கை ஆரம்பத்திலேயே கஷ்டங்களை கொடுக்கிறது என்றால் மட்டும்தான் அதற்கு பின்னால் வரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் சரியாக அனுபவிக்க முடியும். ஆரம்பத்தில் சந்தோஷத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தோமானால் அதற்கு பின்னால் வரக்கூடிய கஷ்டம் என்பது உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால் எப்பொழுதும் கஷ்டத்திற்கு பின்னால் வரக்கூடிய சந்தோஷம்தான் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு என்ன சூழ்நிலை வாழ்க்கையில் வந்தாலும் அதை உன்னால் சரியாக சட்டென்று எதிர்கொண்டு விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, முன்னின்று நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த நேரம் நீ எதிர்பார்த்த வெற்றியும் உன்னை வந்து சேரும். எதற்கும் தயங்காமல் இரு. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் பெறுவதற்கு நீ யோசிக்காமல் இரு. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பல சிறப்பான விஷயங்களும் பல நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுது எல்லாம் உனக்கு வாழ்க்கை துன்பத்தை கொடுத்து உன்னை ஒரு மூலையில் முடங்கச் செய்ததோ அப்பொழுதெல்லாம் நீ விழித்து கொண்டதன் விளைவுதான் இப்பொழுது இந்த கந்தன் என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இதை விடவா கஷ்டம் ஒருவருக்கு வந்துவிடப் போகிறது என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் நீ அனுபவித்து விட்டாய். இந்த வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் நீ என்னவென்று பார்த்து விட்டாய். இனி நடப்பது எல்லாமும் உன்னை நன்மைக்கும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்குமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்கிறேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு நிறைவாக கொடுக்கிறேன். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உனக்கு நான் உறுதி செய்து தரும் பொழுது இதிலிருந்து நீ பெற வேண்டிய உன்னுடைய வெற்றி மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். இதிலிருந்து நான் பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நல்வாக்கு தந்து கொண்டிருப்பது இந்த கந்தன். நீ யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நான் உனக்கு என்ன தருகின்றேனோ, எந்த விஷயத்தை உணர்த்துகின்றேனோ அதை அப்படியே கரம் பிடித்து கொண்டு என் பிள்ளை நீ மேலே வந்துவிடு. உன்னை தூக்கிவிட உன் அப்பன் நான் கை கொடுக்கிறேன் என்ற பிறகும் வேறெந்த பிரச்சனைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தேவையில்லை. உன்னோடு நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை மாற்றத்தையும் ஒருவரால் உணர முடிகிறது என்றால், இத்தனை திருப்பத்தையும் ஒருவரால் என்னவென்று புரிந்து கொள்ள முடிகிறது என்றால், இதை நிச்சயமாக வாழ்க்கையையும் நல்லபடியாக எதிர்கொண்டு அவர்களால் வாழ முடியும். சங்கடம், வேதனை, துன்பம், கஷ்டம் என்றே விடியலில் கந்தன் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்று நினைக்கிறாயா? இவை எல்லாமும் நீங்கி நீ சந்தோஷத்தின் பாதையில் செல்லப் போகிறாய் என்பதைத்தான் அப்பன் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். கந்தனிடமிருந்து ஒரு விஷயத்தை உன்னால் பெற முடிகிறது என்றால் நீ நிச்சயமாக அந்த அளவிற்கு இந்த கந்தனின் மனதில் இடத்தை பிடித்திருக்கிறாய் என்று அர்த்தம்.
முருகா முருகா என்று நீ சொன்ன நேரங்களில் எல்லாம் உன் அப்பன் மனமுருகி உன்னை தேடி வந்தது உண்மை. நீ மிகப்பெரிய கஷ்டத்தில் நிற்கும் பொழுதெல்லாம் நான் நீ அழைக்காமலேயே உன் அருகில் வந்து நின்றதும் உண்மை. சட்டென்று ஒரு நொடியில் என்னை நீ மறந்து விடுகின்ற நிலை வந்தாலும் அந்த நேரத்தில் உன் முன்னால் தோன்றி உனக்கென நான் இருக்கிறேன் என்று நிரூபித்தவன் இந்த கந்தன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, உனக்கு நான் நல்ல விஷயங்களை கொடுக்காமல் சென்று விடுவேனா? எத்தனை நல்ல செய்திகள் வந்தாலுமே இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் விரைவாகவே உனக்கு கொடுத்துவிடும். நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் நம்பிக்கையோடு உனக்கு தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் முன்னெடுத்து வைக்கும் பொழுதே வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எந்த செயலை செய்தாலுமே அது உனக்கு ஒருபொழுதும் நன்மைகளை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்துகின்ற இந்த வெற்றி உன்னை என்றும் என்றென்றும் பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை மேலும் மேலும் நல்வழிக்கு கொண்டு வந்து சேர்க்கட்டும். எதையும் கடந்து நாம் வாழ வேண்டும் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்கக்கூடாது என்பதை விட அதை நீ ஒருபோதும் செய்ய மாட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். உனக்குள் இருக்கின்ற ஊக்கமும் உனக்குள் இருக்கின்ற சுறுசுறுப்பும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் உன்னை நிச்சயமாக அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கும். நீ ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனதை தளரவிட்டது கிடையாது. ஆனாலும் ஒரு சில உறவுகள் உன்னை அசைத்து பார்க்கும். ஒரு சில உறவுகள் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்து வேடிக்கை பார்க்கும். ஆனாலும் அந்த நேரத்திலும் உன் மனதில் இருக்கின்ற அந்த தைரியம், நீ எதிர்கொள்கின்ற விதம் என்று இவை எல்லாமுமே உன்னை அடுத்தது என்னவென்று நிச்சயமாக யோசிக்க வைக்கும் அல்லவா? இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற இந்த உண்மைகள் அத்தனையும் உன்னை அடுத்தது அடுத்தது என்று மேல் நோக்கி நகரச் செய்து கொண்டே இருக்கும். தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த குழந்தையாக நீ மாறிவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். நன்மைகளை நடத்து, தீமைகளை தடுத்து நிறுத்து. நிச்சயமாக உன்னை சுற்றி வருவது அத்தனையும் உன்னையும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
யாரும் எப்படியும் இருக்கட்டும், ஆனால் நீ நீயாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இரு. உன் வெற்றியை வேறு யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன்னுடைய சந்தோஷத்தை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்கவும் முடியாது. நான் இன்று சொன்னது போல என் குழந்தை, இந்த வாழ்க்கையை உனதாக்குகின்ற முடிவுக்கு நீ வந்து விட்டாயானால் உன் வெற்றி நிச்சயமாக இன்றே உன் கைகளில் இந்த கந்தனால் ஒப்படைக்கப்படும். அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.